ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தையல் தொழிலில் கண் திருஷ்டி வராமல் இருக்க நம்ம த தொழிலில் அதிக வருமானம் வர நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். கன்ஃபார்ம் வந்து டைலரிங் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் கண் திருஷ்டிங்கிறது நமக்கு கண்டிப்பாக இருக்கும். நமக்கு நிறைய அதிக ஆர்டர்ஸ் இருக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம தெருவுலேயே இருக்கட்டும், அது இல்லாத பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட அதிக வாடிக்கையாளர்களாக இருக்கட்டும், அவங்க துணி கொடுக்கும் பொழுது வீட்டில் இருந்துக்கிட்டே இவங்கெல்லாம் சம்பாதிக்கிறாங்க, நிறைய வருமானம் வருதுன்னா அவங்க நினச்சி அவங்க அந்த அமௌண்ட்டை நம்ம கையில் கொடுக்கும் பொழுது விரைய செலவாகும். நமக்கும் பார்த்திங்கன்னா நாளடைவில் மிஷினில் உட்காந்து தைக்கவே முடியாது, நமக்கு சோர்வாக டயர்டாக இருக்கும். ஹாஸ்பிட்டல் போனாலும் உங்கள் உடம்புல எந்த மிஸ்டேக் இல்லைன்னு சொல்லுவாங்க. மிஷின்கிட்ட போய் உட்காந்து தைக்கிறதுக்கே வெறுப்பாக இருக்கும். இதுதான் நமக்கு கண் திருஷ்டியால் ஏற்படுற பாதிப்பு. நமக்கு தொழிலையும் வந்து பார்த்திங்கன்னா மந்தமாக இருக்கும். அப்போ நம்ம ஃபஸ்ட்டு உங்களுக்கு நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, கண் திருஷ்டியை பற்றி பார்த்துடலாம். கண் திருஷ்டியை நம்ம சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தொழிலில் அதிக வருமானம் வரத்துக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நான் சொல்லிடுறேன். இந்த வீடியோவில் நான் சொல்கிற பரிகாரம் வந்து தன்னம்பிக்கை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்பிக்கை உள்ளவங்க மட்டும் பண்ணுங்கள். ஆன்மீக ரீதியாக எனக்கு நம்பிக்கை இருக்குங்க, நான் வந்து தொழிலை நான் அதிகம் சம்பாதிக்கணும், கண் திருஷ்டி எனக்கு போகணும் அப்படின்னு இருக்க நினைக்கிறவங்க மட்டும் இந்த பரிகாரத்தை பண்ணுங்கள். நம்பிக்கை இல்லாதவங்க செய்ய தேவையில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா எடுத்திருக்கக்கூடியது படிகாரக்கல். கண் திருஷ்டிக்கு நான் முதல் வைக்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வாசலுக்கு வெளியில் கருப்பு கயிறுலாம் கட்டியிருப்போம் பார்த்தீங்களா, அதில் வந்து நம்ம வரமிளகாய், கறிக்கொட்டை, இந்த படிகாரக்கல்லாம் வச்சு நம்ம திருஷ்டிக்காக வெளியில் கட்டியிருப்போம். அதே படிகாரக்கல் தாங்க. இந்த படிகாரக்கல் பார்த்தீங்க அப்படின்னா நாட்டு மருந்து கடையில் நமக்கு ஒரு முப்பது ரூபாய்க்கு தான் நான் வாங்கியிருக்கேன். நீங்கள் முப்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கும் பொழுது இந்த அளவுக்கு கொடுப்பாங்க. இப்போ இதை நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா கொஞ்சம் தூள் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த படிகாரத்தை கொஞ்சம் இதே போல் தூள் பண்ணி வச்சுக்கிங்க. தூள் பண்ணி வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ நான் பவுல் எடுத்துருக்கேங்கள, நீங்கள் பவுல் எடுத்துக்க தேவையில்ல. நீங்கள் ஒரு தேங்காய் தொட்டி இருந்துச்சு அப்படின்னா இந்த கொட்டாங்குச்சியில் போட்டு இந்த படிகாரத்தை முதல்ல கொஞ்சம் போட்டுக்குங்க. ஃபஸ்ட்டு இந்த பொருள் முதல்ல மிக்ஸ் பண்ணிக்கிங்க. படிகாரத்தை போட்டுட்டு அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நான் கல்லுப்பு கொஞ்சம் சிறிதளவு இந்த பவுலில் போட்டுக்கிறேன். நீங்கள் ஆனால் தேங்காய் தொட்டியில் போட்டு நீங்கள் செய்யும்பொழுது அது வந்து நம்ம வெளியில் வச்சு எரிக்கணும். அதனால் நீங்கள் தேங்காய் தொட்டி இருந்தால் யூஸ் பண்ணிக்கிங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா கல்லுப்பு ரெண்டாவது பொருள் கலந்தாச்சுங்களா. அடுத்து மூணாவது பொருள் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடுகு. இந்த கடுகுல வந்து உளுந்து எதுவும் இல்லாமல் வெறும் கடுகா மூணாவது பொருள் மிக்ஸ் பண்ணிக்கிங்க. போட்டுட்டு அடுத்து அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் நாலாவதாக வைக்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு பட்டை மிளகாய் தாங்க. நல்லா சிகப்பு மிளகா, நல்லா பார்த்தீங்க அப்படின்னா நல்லா காம்புள்ள மிளகாயை ஒரு அஞ்சு மிளகாய் எடுத்துக்கோங்க. இப்போ நான் அஞ்சு ப பட்டை மிளகாய் வச்சுட்டேங்களா. வச்ச பிறகு அடுத்து நம்ம கடைசியாக வைக்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து சூடம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பெரிய சூடம் மட்டும் நல்லா கட்டி சூடம் நல்லா பெருசாக வாங்கிக்கிங்க. அப்படி கிடைக்காத பட்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் நான் எத்தனை கற்பூரம் வைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கற்பூரங்கிறது ஒரு நாலஞ்சு கூட வச்சுக்கிங்க. ஏன்னா நம்ம தேங்காய் தொட்டியோட இதுவும் சேர்ந்து எரியணும் நல்லா. நீங்கள் இது எப்போ செய்கிறீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு இரவு நேரத்தில் ஒரு எட்டு மணிக்கு மேலே நீங்கள் தாராளமாக செய்யலாம். எப்படின்னா உங்கள் மிஷினை நல்லா லெஃப்ட்டில் ஒரு மூணு சுற்று, ரைட்டில் இடதுபுறம் வலதுபுறம் மூணு மூணு சுற்று சுற்றி நல்லா மேலேருந்து கீழே இறக்குங்க. அப்படி நல்லா நம்ம எப்படி திருஷ்டி நமக்கு வந்து நம்ம எப்படி சுற்றி பிள்ளைங்களுக்கு போடுவோமோ அதே போல் மிஷினை சுற்றி நீங்கள் இதே போல் காட்டி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு எட்டு மணிக்கு மேலே அந்த அப்போ தான் வந்து நிறையா ம மக்கள் வந்து நல்லா நடமாடுற அவங்க பார்வை வந்து அதில் படணும். நம்ம எரிய விடுறத அவங்க கண்ணில் அவங்க பார்க்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தெருவில் உள்ளவங்களே பார்ப்பாங்க. அப்போ அந்த கண் திருஷ்டியாகப்பட்டது போயிடும். அதனால் இதை வாரம் ஒரு ஞாயிற்றுக்கிழமை நான் செய்கிறத இப்போ உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். ஏன்னா எனக்கு பலன் கிடைச்சா மட்டும்தான் எனக்கு வந்து நம்ம எப்பயுமே ஒரு பரிகாரத்தை பயன்படுத்தி பார்ப்பேன். அது எனக்கு பயன் அடைஞ்சதுனா தான் நான் உங்களுக்கு சொல்கிறது. ஏற்கனவே கூட ஒரு தர்பப்பில் வீடியோ போட்டிருப்பேன். இப்போ அதே போல் உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இப்போ கண் திருஷ்டிக்கு பார்த்தா பார்த்தாச்சுங்களா? அடுத்து நமக்கு தொழிலில் அதிகம் வருமானம் வரணும் அப்படின்னா நான் என்ன செய்வேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிப்ஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றங்கிறது தெரியும். இதே போல் சின்னதாக ஒரு பவுல் எடுத்துகிட்டு இதில் பாருங்கள், நான் வந்து அஞ்சு ரூபா வைஷ்ணவி தேவி நாணயம் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இந்த நாணயம் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் ஒரு ரூபா நாணயம் கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இல்லைன்னா நார்மலாக அஞ்சு ரூபா நாணயம் இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நான் அந்த நாணயத்தை எடுத்துட்டு அதுக்கு பிறகு பார்த்தா பார்த்தீங்கன்னா நம்ம என்ன அதில் வந்து வைக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு இதை வச்சு இதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு கிராம்பை வச்சுருவோம். இப்போ நான் நல்லா ஒரு மொட்டுள்ள கிராம்பாக ஒரு ஏழு கிராம்பு எடுத்துக்கிறேன். நல்லா அந்த கிராம்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மொட்டுள்ள கிராம்பாக இருக்கணும். மொட்டு இல்லாததும் இருக்கும், அதை வைக்காதீங்க. நல்லா மொட்டு உள்ளதாக இதே போல் எடுத்துக்கங்க. எப்பவும் நம்ம கிராம்பு பரிகாரம் இதே போல் நீங்கள் இந்த பரிகாரம் செய்யும் பொழுது ஏழு வைக்கலாம், அஞ்சு வைக்கலாம், அல்லது மூணு வைக்கலாம். வந்து ரெட்டை படையில் ரெண்டு நாலு ஆறு அப்படி வைக்காதீங்க. மூணு அஞ்சு ஏழு இதே போல் நீங்கள் ஒத்த படையில் தான் வைக்கணும். இதே போல் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு ஏழு கிராம்பு வச்சுருக்கேன். ஏழு கிராம்பு வச்சுட்டு அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த வைஷ்ணவி தேவி நாணயத்தை நடு சென்டராக வச்சுக்கிறேன். இதே போல் வச்சுட்டு அதுக்கு மேலே ஏலக்காய் ஒரு அஞ்சு ஏலக்காய் வச்சுக்கிறேன். இந்த பரிகாரம் எனக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. எனக்கு இந்த பரிகாரம் நான் செ செஞ்சதை பிறகு பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய வந்து பார்த்தீங்கன்னா மாற்றங்கள் நிறைய நடந்திருக்கு. நீங்கள் ஆன்மீகத்தில் நம்பிக்கை இருக்கவங்க கண்டிப்பாக அதை செஞ்சு பாருங்கள். உங்கள் தொழிலில் அதிகம் வருமானம் வரும். உங்களுக்கு போதும் போதுங்கிற அளவுக்கு ஆர்டர்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். வருமானமும் நமக்கு அதிகம் வரும். அடுத்து நான் எடுத்துருக்கக்கூடிய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதில் என்ன பொருள் வைக்கணும்னா பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரத்தில் அவ்வளோ ஒரு மகிமை இருக்குது. நல்ல வாசமாகவும் இருக்கும். நீங்கள் இதை எரிய விடக்கூடாது. எப்பையும் வந்து நீங்கள் பூஜை அறையில் பயன்படுத்தினாலும் இதே போல் வந்து நமக்கு வருமானம் அதிகம் வரணும்னு பயன்படுத்தினாலும் நம்ம இந்த தீபத்தை தீபாத்தனை மட்டும் காட்டவே காட்டாதீங்க. இதே போல் பாருங்கள், இப்போ இந்த பச்சை கற்பூரத்தை நான் எடுத்துக்கிறேன் பாருங்கள், இதே போல் தான் இருக்கும். இந்த டப்பா ஒரு பச்சை கற்பூரம் டப்பா நமக்கு என்ன ரேட்டுன்னா இருபது ரூபா தான். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இருபது ரூபா. இதில் வந்து ஒரே ஒரு கற்பூரம் மட்டும் நான் எடுத்துக்கிறேன். இப்போ பச்சை கற்பூரம் ஒரே ஒரு பீஸ் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த ஒரு பீஸ் எடுத்து இப்போ இந்த நாணயத்தில் வச்சுருவோம்.
அவ்வளோதான் நம்ம வைக்கக்கூடிய பொருள், அவ்வளோதான். இதை நீங்கள் எந்த இடத்துல வைக்கிறீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கிங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் காலை நேரத்திலே தொடங்குங்க. மாலையில் தொடங்குறதை விட காலை நேரத்திலே தொடங்கிக்கிங்க. தொடங்கிட்டு உங்கள் மிஷின் ட்ராவ் இருக்குங்கள்ல, உங்கள் மிஷின் ட்ராவில் உள்ள ட்ராவுக்குள்ளே வச்சுக்கிங்க. அதில் நீங்கள் வந்து கடை வச்சு ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் கல்லாப்பெட்டியில் இதே போல் நீங்கள் தாராளமாக வைக்கலாம். இல்லை எனக்கு ட்ராவ் இல்லைங்க அப்படின்னு நீங்கள் வீட்டில் தைக்கிறவங்களா இருந்தீங்கன்னா சொன்னீங்கன்னா நீங்கள் உங்கள் மிஷினுக்கு பக்கத்துலேயே ஏதாவது செல்ஃப் ஏதாவது இருந்தாலும் அந்த தொழில் செய்கிற இடத்துல நீங்கள் வைக்கும் பொழுது உங்களுக்கு தனவரவுங்கிறது கண்டிப்பாக அதில் வரும். எனக்கு நிறைய மாற்றம் நடந்திருக்கு. இந்த பரிகாரம் செய்யும் பொழுது மாதவிடாய் காலத்தில் நீங்கள் பண்ணாதீங்க. மாதவிடாய் காலத்தில் தவிர்த்துட்டு நீங்கள் என்னைக்கு வேணாலும் செய்யலாம். இதை எப்போ நீங்கள் மாற்றி வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கற்பூரம் கரைஞ்சிரும். இந்த பச்சை க இது வந்து கற்பூரம் தாங்களா கரையக்கூடிய பொருள். அதனால இந்த பச்சை கற்பூரம் கரைஞ்ச பிறகு நீங்கள் வேறையாக மாற்றி வைக்கலாம் கற்பூரம். அதுக்கு பிறகு இந்த ஏலக்காய் கிராம்பெல்லாம் எடுத்துட்டு அந்த நாணயத்தை மட்டும் மாற்றாதீங்க. மீதி எல்லா பொருளுமே நம்ம வா வாரம் ஒரு முறை நீங்கள் மாற்றி மாற்றி வைக்கலாம். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கண் திருஷ்டி வராமல் இருக்க நம்ம என்ன செய்யணும்? இப்போ நம்ம மிஷினுக்கு சுற்றி போட்டாச்சு, திருஷ்டி வராமல் இதே போல் பண்ணிட்டாங்களா, நம்மக்கிட்ட வந்து நெகட்டிவ் எனர்ஜி இல்லாமல் நம்ம பாசிட்டிவாக மிஷினில் உட்காந்து செயல்படணும் அப்படின்னா என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. இது யாரும் அதிகபட்சம் சொல்லியிருக்க மாட்டாங்க. நான் இப்போ பயன்படுத்தக்கூடியதை நான் சொல்கிறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா அரகஜா. இந்த அரகஜா நமக்கு எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இல்லைன்னு வச்சுக்கிங்களேன், நம்ம சுவாமிக்கு வந்து பூஜை பண்ணுற பொருள் வாங்குவோம்ல, அந்த கடையில் இந்த அரகஜா உங்களுக்கு கிடைக்கும். இது எதுக்காக பயன்படுத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தெய்வ சக்தியை உள்ளே வர வைக்கிறதுக்காகவும் நமக்குள்ளே இருக்கிற எதிர்மறை சக்தி எல்லாமே போய் நமக்குள்ளே ஒரு தெய்வ சக்திங்கிறது கண்டிப்பாக வரும். நமக்குள்ளே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜிங்கிறது நெகட்டிவ் எனர்ஜி போய் பாசிட்டிவ் எனர்ஜி வரத்துக்காக தான் இந்த பொருள் நான் வந்து உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். நான் பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோவில் அபிஷேகத்துக்கு எல்லாமே இந்த அரகஜா பயன்படுத்துவாங்க. இந்த அரகஜா பயன்படுத்துகிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா இது கருப்பு கலர் my மாதிரி தான் இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த அரகஜாவை நல்லா மோதிர விரல் இருக்குங்களா, அந்த விரலால் எடுத்து பொட்டுக்கு நமக்கு பொட்டுக்கு கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே சந்தனம் வச்சுக்கிங்க. சந்தனம் வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த ஜவ்வாது இருக்குது பாருங்கள், நல்ல ஒரு நறுமணம் தரக்கூடிய பொருள் தான் நான் சொல்கிறது எல்லாமே. ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த அரகஜாவை வச்சுட்டு பொட்டு மாதிரி வச்சுட்டு அதுக்கு மேலே சந்தனம் வச்சு அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த ஜவ்வாது இருக்குங்களா, அந்த ஜவ்வாது ஜவ்வாதை வைங்க. அதுக்கு மேலே குங்குமம் வச்சுக்கிங்க. இப்படி நீங்கள் ரெகுலராக வந்து இது வந்து வைக்கும் பொழுது மாதவிடாய் காலத்தில் வைக்காதீங்க, மற்ற நாட்களில் நீங்கள் தாராளமாக வைக்கலாம். எப்பவும் இதே போல் எல்லாமே நான் சொல்கிறது எல்லாமே ஆன்மீக ரீதியான பொருள், தெய்வத்துக்கு உயர்ந்தது அப்படிங்கிறதுனால மாதவிடாய் காலத்தை தவிர்த்துட்டு நீங்கள் என்னைக்கு வேணாலும் கண்டினியூவாக நீங்கள் இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லாஸ்ட்டாக அந்த ஒரு டிப்ஸ் மட்டும் சொல்லிடுறேன். இப்போ இந்த அரகஜாவை லைட்டாக ஸ்பூனில் எடுத்து தண்ணியில் நல்லா அப்படி போட்டுருங்க. தண்ணியில் போட்டு இப்படி கலக்கி விட்டுருங்க. ஆனால் கரையெல்லாம் கரையாது, ஏன்னா இது மை மாதிரி கெட்டியாக இருக்குங்கள, அந்த வாசம் எல்லாமே இறக்கிடும். அப்படியே அந்த தண்ணியில் நம்ம இப்படி நீங்கள் ஸ்பூனால் அப்படியே கரைக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா வாசம் நறுமணம் வந்து அவ்வளோ ஒரு வாசமாக இருக்கும்.
இதை முதல்ல ஃபஸ்ட்டு அந்த அரகஜாவை போட்டுருங்க. இப்படி அரகஜாவை போட்டு இந்த தண்ணியில் லைட்டாக இறங்குச்சுனாவே வாசம் வந்து அந்த தண்ணியை நல்லா கம்ம கம்மன்னு அவ்வளோ வாசம் வரும். அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த தண்ணியில் என்ன மிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னா, அடுத்து நான் ஜவ்வாது கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக அந்த பரிகாரத்தெல்லாம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிறைய உங்களுக்கு மாற்றங்கிறது கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் ஏற்படும். இப்போ அடுத்து நான் கொஞ்சம் ஜவ்வாது எடுத்துக்கிறேன். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம தெய்வ ஆற்றலை இப்போ நமக்குள்ளே வந்து நம்ம வீட்லேயா இருந்தாலும் சரி, ஏன்னா நம்ம வீட்டில் தான் த தைக்கும்போது நிறைய பேர் ஏன்னா வந்து துணி தைக்க வரப்போ யார் யார் எப்படி எப்படி வராங்கங்கிறது தெரியாது. அதனால் அவங்களுடைய நெகட்டிவ் எனர்ஜி நம்ம கிட்ட அண்டாமல் நம்மக்கிட்ட எப்பயும் பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கணும். தெய்வீக ஆற்றல் நம்மக்கிட்ட எந்த நாளும் இருந்துக்கிட்டே இருக்கணும். நம்ம ஒரு தொழில் செய்கிற இடத்துல தெய்வீக சக்திங்கிறது வந்துருச்சு அப்படின்னா நமக்கு அதிக வருமானங்கிறது வரும். அதனால தான் கண் திருஷ்டிங்கிறதும் வராது. அடுத்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் மஞ்சள் கலந்துக்கிறேன். இந்த மூணு பொருளுங்க. ஃபஸ்ட்டு அரகஜா, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஜவ்வாது, அடுத்து இந்த மஞ்சள். இந்த மூணு பொருளையும் கலந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ உங்கள் தையல் மிஷின் இருக்கா, நம்ம எந்த இடத்துல தொழில் செய்கிறோமோ நம்ம தையல் மிஷினை சுற்றி அப்படியே தண்ணி நல்லா தெளித்து விடுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வீட்டில் தைக்கிறவங்களா இருந்தால் அந்த நிலைப்படி இருக்குது பார்த்தீங்களா, அந்த நிலைப்படி வாசப்படியெலாம் லைட்டாக தெளித்து விடுங்க. அப்படி நீங்கள் தெளிச்சு விடும் பொழுது பார்த்தீங்கன்னா இது வந்து தெளிச்சு விடுறது எப்போ தெளிச்சு விட்றீங்க அப்படின்னா, நீங்கள் சாமியை வந்து வெள்ளி செவ்வாய் க கிழமையில கும்பிடுவீங்க பார்த்தீங்களா, அப்போ கற்பூரம் ஏற்றி காட்டுறதுக்கு முன்னாடி இதை தெளித்து விட்டுட்டு அதுக்கு பிறகு நீங்கள் சூடம் ஏற்றி சாமியை வர வைக்கும் பொழுது உங்களுக்கு தெய்வ சக்திங்கிறது ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிச்சிடும். நம்ம வீட்டுக்குள்ளேயும் வர ஆரம்பிச்சிடும். நம்மக்கிட்டேயும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜிங்கிறது இருக்கும். தொழிலையும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிக வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு என்றைக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் கல்லாப்பெட்டி காலியாக இருக்காது. ஏதாவது ஒரு வகையில் நமக்கு வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். இதை வந்து நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்க. எந்த ஒரு உங்களுக்கு கண்டிப்பாக மாற்றங்கிறது தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மூணு டிப்ஸுமே நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் வந்து நிறைய மாற்றம் தெரியும். எனக்கு என்ன மாற்றம் தெரிஞ்சுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா நான் நல்லா தச்சிட்டே இருப்பேன். எனக்குள்ளே வந்து ஏதாவது மனசில் நான் நினைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா என் த என்னுடைய தையல் மிஷினுக்கு நேராகவே பள்ளி பார்த்தீங்கன்னா சயனம் சொல்லிக்கிட்டே இருக்கும். அப்போ உங்களுக்குள்ளே வந்து இந்த பரிகாரம் நான் சொன்ன பரிகாரம்லாம் நீங்கள் பண்ணி பார்த்துக்கிட்டே வாங்க. உங்கள் வீட்டில் சயனம் சொல்லாத கூட இருந்திருக்கலாம். நீங்கள் தொழில் செய்கிற இடத்துல பள்ளி சயனம் சொல்லாது. ஆனால் இதே மாதிரி நீங்கள் பண்ணிக்கிட்டே வரும்பொழுது பார்த்தீங்கன்னா பள்ளி படபடபடன்னு நல்லா சயனம் சொல்லும். நமக்கு நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் பேசுகிற மாதிரியே இருக்கும். அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும். ஒரு தன்னம்பிக்கைங்கிறது நமக்குள்ளே அதிகமாக ஏற்படும். இப்போ நான் சொன்ன விஷயம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை இருக்கிறவங்க, எனக்கு ஆன்மீகத்தில் எனக்கு ரொம்ப நம்பிக்கைங்கிறது இருக்குங்க, நான் வந்து இதே மாதிரி கண் திருஷ்டியால் நிறைய கஷ்டப்படுறேங்க, இந்த கண் திருஷ்டியிலேருந்து நான் மீண்டு வரணுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஒரு சிலர் வந்து நம்ப மாட்டீங்க. இதே போல் பரிகாரம் மட்டும் பண்ணினா மட்டும் வேலை வந்துருமா, நமக்கு வந்து கை கால் எனர்ஜி அதிகமாகிடுமா, நமக்குள்ளே இருக்கிற கஷ்டங்கிறதெல்லாம் போயிருமா அப்படின்னு நினச்சி பார்ப்பீங்க. எதுவும் ஒரு நம்பிக்கை தாங்களே. ஏன்னா நம்ம நம்மளை மீறி ஒரு சக்தி வந்து தெய்வ சக்திங்கிறது இருக்குது, கன்ஃபார்ம் வந்து இருக்கிறதுனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு கண் திருஷ்டி இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு ஆரோக்கியத்தோடு இருக்காங்க.
ஏன்னா நம்ம ஒரு செய்யக்கூடிய தொழில், ஏன்னா நம்ம செய்கிற தொழில் அதே மாதிரியான தொழில், தையல் தொழிலெலாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்கள்கிட்ட ஒரு ஐநூறுரூபா கஸ்டமர் வந்து தச்சு கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, துணி தச்சு கொடுத்து ஒரு ஐநூறுரூவா வருதுன்னு சொல்லும் பொழுது அப்போ அந்த ஐநூறுரூவா அவங்க வந்து நல்லா சரி இவங்க கஷ்டப்பட்டிருக்காங்க, நமக்கு இவங்க அந்த அமௌண்ட்டை கொடுப்பேன்னு சொல்லி அவங்க வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடு கொடுக்க மாட்டாங்க. இந்த துணி தைச்சதுக்கு ஐநூறு ஆயிரமானு அவங்க வந்து புலம்பிட்டு தான் கொடுப்பாங்க. அதனால தான் நமக்கு வந்து இந்த கண் திருஷ்டிங்கிறது ஏற்படுது. அப்போ இதே போலலாம் நம்ம ஒரு முன்னெச்சரிக்கையாக இதே போல் நீங்கள் பரிகாரங்கள் பண்ணிக்கிட்டு வரும் பொழுது உங்களுக்கு அதே மாதிரி நெகட்டிவ் எனர்ஜி வராமல் பாசிட்டிவ் எனர்ஜி நிறையா வரும் கண்டிப்பாக.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொரு உற்சாகமான வீடியோவில் பார்ப்போம். Bye friends.